துறவு என்பது எப்போதும் மனதில் இருக்கிறதே தவிர காட்டுக்கு அல்லது தனிமையை நாடிச் செல்வதிலோ கடமையை தவிர்ப்பதிலோ இல்லை. மனம் வெளியே செல்லாமல் அதனை உட்புறமாக திருப்புவதே முக்கியமானது. பகவான் இரமணர். பலரை அழவைக்கும் உண்மையை விட சிலரை சிரிக்க வைக்கும் பொய் மேலானது. வாட்சன் ஸ்மித். தன்னைத்தானே சோதித்துக் கொள்பவன் தீமையிலிருந்து விலகி நன்மை அடைவான். அதிகமாக சிரிக்கும் மனிதன் மனதினுள் மிகப்பெரிய காயத்தை வைத்திருப்பான். சார்லி சாப்ளின். எப்போதும் நல்லதை மட்டும் காண பழகுங்கள். நற்குணமே ஒருவரிடம் இல்லாவிட்டாலும் அவரை புறக்கணித்து ஒதுக்காதீர்கள். பிரம்மானந்தர். நெருப்பில் பழுக்க காய்ச்சிய இரும்பின் மீது நீர் பட்டவுடன் அது நீரை இழுத்து கொள்வது போலவும் பாலுடன் நீர் கலந்து ஒன்றுபடுவது போலவும் நாம் செய்யும் வினைகள் நம் உயிருடன் கலந்து விடுகின்றன. மகாவீரர். உங்கள் கண்கள் உறங்கலாம், ஆனால் உங்கள் கனவுகள் ஒருபோதும் உறங்கிவிடக்கூடாது. ஐயா அப்துல் கலாம்.